நாற்பத்தி ஏழு பள்ளிவாசல்கள், ஏழு லட்சம் தேவாலயங்கள், இரண்டு லட்சம் வீடுகளை தகர்த்த இஸ்ரேல். இஸ்ரேலின் தொடர் குண்டுமழையால் காசா பதினாறு ஆண்டுகள் பின்தங்கிவிட்டதாக ஐநா மன்றத்தின் பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்தனர். உண்மையில் அதைவிடவும் பின்தங்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை மொத்தம் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் கட்டிடங்கள் முழுவதுமாகவோ பாதியாகவோ சேதமடைந்துள்ளன. ஹமாஸின் சுரங்கங்களை தகர்ப்பதாக கூறி பூமியில் ஆழ்ந்த பள்ளத்தை ஏற்படுத்தும் குண்டுகளை இஸ்ரேல் வீசுவதால் பல கட்டிடங்கள் மண்ணோடு மண்ணாகிவிட்டன. முப்பத்தி இரண்டாயிரம் கட்டிடங்கள் முற்றிலுமாக தரைமட்டமாகியுள்ளன. வீடுகளை இழந்தவர்கள் அடுத்து நாடி போகும் இடம் அரசு கட்டிடங்கள்தான். அதனையும் இஸ்ரேல் விட்டு வைக்கவில்லை. இருநூற்றி மூன்று பள்ளிக்கூடங்கள், எண்பது அரசு அலுவலக கட்டிடங்கள் குண்டு வீசி தகர்க்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக பொதுமக்களுக்கு அபயம் அளிக்கக்கூடிய இடங்கள் வழிபாட்டு தலங்கள். இஸ்ரேலின் கண்ணை உறுத்தி வந்த வழிபாட்டு தலங்களும் அடுத்தடுத்து தாக்கப்பட்டன. நாற்பத்தி ஏழு மசூதிகள் மற்றும் ஏழு தேவாலயங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டன. தற்போது மக்கள் தங்கி வரும் மருத்துவமனைகள், சுகாதார கூடங்களுக்கும் தொடர்ந்து மிரட்டல் வந்து கொண்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் தங்கியிருந்த ஆர்த்தடாக்ஸ் கலாச்சார மையம் மற்றும் பள்ளி மீது குண்டு வீசப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. இதனால் அங்கு தங்கியுள்ளவர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இதுவரை நடைபெற்ற தாக்குதலில் எட்டாயிரம் பேருக்கு மேல் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவை குழந்தைகள், இரண்டாயிரம் பேர் பெண்கள், சுமார் இருபதாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர்.